மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றிய செய்திகளை தினம்தோறும், அரிய செய்திகளை தினம்தோறும் மரியன்னைக்கான போர் சேனல் நம்முடைய நேயர்களுக்கு கொடுத்து கொண்டு வருகிறது. உங்களுக்கும் புதிதாக இதை பார்க்கின்ற உங்களுக்கும் இந்த செய்திகள் WhatsApp மூலம் வர வேண்டுமென்றால் எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், இதை கீழே ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கிற எண்ணுக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். உங்களுக்கு தினந்தோறும் மாதாவை பற்றிய செய்திகள் WhatsAppல் அனுப்பப்படும். அன்பானவர்களே, இந்த தொடரில் கத்தோலிக்க திருச்சபை விட்டு பிரிந்து போன கிறிஸ்தவ சபைகளின் தலைவர்கள் மாதாவை பற்றி மிக உயர்ந்த கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதை தான் ஒரு தொடராக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் அப்படி ஒரு பிரிந்து போன சபையினுடைய தலைவர் மாதாவை பற்றி சொன்ன கருத்துக்களை பார்க்க போகிறோம். அவர் யாருன்னா தாமஸ் கிரா கிரான்மர் அப்படின்ட்டு பேர். இவர் இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர். ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு வரை வாழ்ந்தவர். இவர் ஒரு பேராயர், கேன்டர்பரி, இங்கிலாந்தினுடைய கேன்டர்பரி பேராயர் அவர். அவர் பார்த்தீங்கன்னா மாதாவை பற்றி சொன்ன அருமையான கருத்துக்கள் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த தொடர் ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த கத்தோலிக்க திருச்சபை விட்டு பிரிந்து போயிட்டாங்கன்னா அவங்க மாதாவை ஒரு எதிரியாக பார்க்குறாங்க. மாதா தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. மாதா பக்தி, மாதா வணக்கம், மாதாவுக்கான புகழ்ச்சி, கொண்டாட்டம், மகிமை, இது எதுவுமே தேவையில்லைன்றாங்க. ஆனால் இவங்கெல்லாம் இவங்களெல்லாம் உருவாக்கிட்டு போனவங்க யாருன்னா ஒரு தலைவர் இருப்பார் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கு பார்க்கின்ற தாமஸ் கிரான்மர், அவங்க பார்த்தீங்கன்னா அந்த தலைவர்கள் மாதாவை மிக உயர இடத்தில் வைத்து புகழ்ந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி முரண்பாடான ஒரு சபை கிறிஸ்தவர்களாக மாதாவை எதிர்க்கின்றவர்கள், கத்தோலிக்க திருச்சபை எதிர்க்கின்றவர்கள் இப்போ இருக்கிறாங்க. தலைவர்களே மாதாவை பற்றி மிக உயர்ந்த இட உயர்ந்த கருத்துக்களை சொல்கிறப்ப அந்த தலைவர்களை பின்பற்றி வருகின்ற விசுவாசிகள் என்று சொல்லப்படுகின்ற பிரிந்து போன கிறிஸ்தவ சபையினர் மாதாவை எதிரியாக பார்க்குறாங்க. மாதா தேவையில்லைன்றாங்க. என்ன காரணம்னே புரியல. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இது விந்தையிலும் விந்தை, மனித அறிவுக்கு எட்டாத விந்தையாக இருக்குது இது. ஸோ இந்த கிரா கிரான்மர், தாமஸ் கிரான்மர் மாதாவை பற்றி சொன்னது, மாதாவை பற்றி அவர் குறிப்பிடும்போது பியூர் வெர்ஜின்கிறார், அதாவது பரிசுத்த கன்னி அப்படின்றார் மாதாவை பற்றி சொல்கிறார். அப்போ எந்த அளவுக்கு அவர் மாதாவின் கன்னிமை தன்மையில், நித்திய கன்னிமையில் அவர் அனு நம்பிக்கை வச்சிருக்காருன்னு பாருங்கள். ஆனால் இவரை பின்பற்றி வந்த கிறிஸ்தவ சபையினர் மாதா கன்னி இல்லை, அவங்களுக்கு நிறைய குழந்தைகள் பிறந்தாங்க, அந்த மாதிரி மாதாவுக்கு எதிரான விஷயங்களை பேசுகிறாங்க. இவரை பின்பற்றி வந்தவங்க. இது எவ்வளோ பெரிய முரண்பாடு பாருங்கள். இவர் மாதாவை பரிசுத்த கன்னின்றார். சாதாரணமான கன்னிமரி அப்படின்னு சொல்லலை, பரிசுத்த கன்னிமரின்றார், பியூர் வெர்ஜின்கிறார். அவர் இன்னும் மறுபடியும் சொல்கிறார் என்னென்னா, உலக இரட்சகரான ஆண்டவருக்கு பின் ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னிமரியின் தூய்மை மிக உயர்ந்த இடத்தை பிடித்துள்ளதுன்றார். ஆண்டவருக்கு அடுத்தபடியாக மாதாவினுடைய மிக பரிசுத்த கன்னிமை தான் மிக உயர்ந்த இடத்தை பிடிச்சிருக்குன்றார். இது வந்து கத்தோலிக்கரா இல்லை இல்லை அவர் கத்தோலிக்கத்திலிருந்து பிரிந்து போன சபையிலிருந்து அவர் பேசுகிறார். ஆங்கிலிக்கன் சபைன்னுவாங்க. இந்த ஆங்கிலிக்கன் சபை பார்த்தீங்கன்னா கத்தோலிக்க திருச்சபையோடு ஒத்து போகிறது தான் அது. அவங்கள்ட்டையும் நம்ம புனிதர்கள் இருக்கிறாங்க, மாதா வணக்கம் இருக்குது, ஜெபமாலை கூட அவங்க ஜெபிக்கிறாங்க. ஆனால் என்ன ஒன்றே ஒன்றுன்னா கேத்தலிக் சர்ச்சில் அவங்க இல்லை, அவங்க தனி சபை அவங்க இருக்கிறாங்க. அது இங்கிலாந்தில் அது வந்த ஒரு சபை. அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, எட்டாம் ஹென்றி என்ற ஒரு முன்னாள் கத்தோலிக்க அரசர், அவர் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவார். மனைவி இருக்கிறப்பயே இன்னொரு பெண்ணை விரும்புவார். அதற்கு உத்தரவு கேட்பார் பாப்பரசர்கிட்ட. பாப்பரசர் கத்தோலிக்க திருச்சபையில் சட்டம் ஒன்று தான், அது அரசனாக இருந்தாலும் சரி ஆண்டியாக இருந்தாலும் சரி மனைவி ஒருத்தர் தான். ஒரு மனைவி இருக்கிறப்ப இன்னொருத்தரை கட்ட முடியாது, உங்களுக்காக அந்த சட்டத்தை தளர்த்த முடியாதுன்ட்டார். அப்போ எட்டாம் ஹென்ரிக்கு கோவம் வந்து என்ன பண்ணிட்டார், இனிமேலுக்கு நான் கத்தோலிக்க திருச்சபையில் இல்லை, நான் இங்கிலாந்து திருச்சபைக்கு நானே தலைவர், அதனால் இனிமேலுக்கு கத்தோலிக்க திருச்சபையோட இங்கிலாந்து செயல்படாது அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சிட்டார். அந்த மாதிரி இருந்த இங்கிலாந்து திருச்சபை தான் ஆங்கிலிக்கன் சபை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ஆங்கிலிக்கன் சபையை சார்ந்தவர் தான் இந்த பேராயராக இருந்தவர் தான் இந்த தாமஸ் கிரான்மர். அவர் மாதாவை பற்றி இவ்வளோ அழகான கருத்தை சொல்லியிருக்கார். இன்னொன்று, அருள் நிறைந்த மரியே அப்படின்ற ஒரு தலைப்பில் அவர் விளக்கங்களை எழுதியிருக்கார். இந்த விளக்கத்தில் பார்த்தீங்கன்னா, மாதா பரிசுத்தத்தில் சம்மனசுக்களை விட மேலான நிலையில் உள்ளார்ன்றார். எவ்வளோ அருமையான கருத்து பாருங்க. பரிசுத்தத்தனத்தில், தூய்மைத்தனத்தில் மாதா சம்மனசுக்களை விட மேலானவர்கிறார். அப்போ எந்த அளவுக்கு அந்த மாதாவினுடைய கண்ணிமைத்தனைமையிலும் பரிசுத்தத்தனத்திலும் அவர் நம்பிக்கை வைத்திருக்கிறார் அப்படின்றதுக்கு இந்த வார்த்தைகள்லாம் அருமையான ஒரு முன் உதாரணம் இருக்குது. இவர் வழியில் வந்தவர் வந்த இந்த சபை கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா இதை ஏற்றுக்கிறது இல்லை. உங் ஒரு தலைமையின் கீழே பிரிஞ்சு ஒரு கூட்டமாக வந்துட்டீங்க, அந்த தலைமை சொல்கிறத கேட்கணும் இல்லையா? அப்படி கேட்காத மக்களாக இருக்கிறாங்க இன்றைய வரைக்கும். ஆக இந்த மாதிரி முரண்பாடான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் மனம் திரும்ப வேண்டும், மாதாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அன்பானவர்களே, இன்னும் ஒரு வீடியோவில் இதே போல பிரிந்து போன கிறிஸ்துவ சபை தலைவர், நிறுவனர் மாதாவை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவினுடைய பக்தியை, மாதாவை பற்றிய செய்திகளை பரப்பும் தூதராக இருக்க உங்களை வேண்டுகிறேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.